வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வராங்க நம்ம நாட்டுக்கு. நீங்கள் எல்லாரும் ரொம்ப லக்கி, நீங்கள் ரொம்ப ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகம் ரொம்ப இருக்கு உங்களுக்கு அப்படின்னு பொதுவாக அவங்களுக்கு அந்த நம்பிக்கை. அது உண்மையா சத்குரு?
நீங்கள் வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் இங்கே வர்றாங்கன்னு சொல்கிறீங்க. நம்ம நாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே வீசா கொடுத்துட்டா பாதி பேர் அமெரிக்காவுக்கு போயிடுவாங்க, நீச்சல் அடிச்சு போயிடுவாங்க. வீசா கொடுக்காதனால இங்கே இருக்கிறாங்க, ஆன்மீகத்தினால இங்கே இல்லை அவர். இது எதுக்கு நமக்கு இப்படி ஒரு பேர் வந்ததுன்னா, ஒன்று நாம் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்த மனிதனுடைய உள்ளத்தை பற்றி வேறு எந்த கலாச்சாரத்திலையோ எப்பவுமேயோ எந்த காலத்திலையோ உலகத்தில் இந்த நாட்டில் பார்த்த அளவுக்கு ஆழமாக அது புரிஞ்சு அது ஒரு விஞ்ஞானமாக புரிஞ்ச ஒரு கலாச்சாரம் வேறு எங்கேயும் கிடையாது. இப்போ கூட விழிப்புணர்வு இல்லாமையே அதை பற்றி விழிப்புணர்வு இல்லாமையே ஆன்மீகம் நடக்குது நமக்கு இங்கே. என்னன்னா கலாச்சாரத்தில் ஊறிடுச்சு. இது வெளியிலேருந்து பார்க்குறவங்க தெரியுது, இங்கே நமக்கு இருக்கிறவங்க தெரியல. இந்த ஆறுல இருக்கிற மீனுக்கு தண்ணி கூலாக இருக்குதுன்னு கூட தெரியல அதுக்கு. ஏன்னா அதுக்குன்னா எப்பவுமே அப்படி தான் இருக்குது அவருக்கு. வெளியே கொஞ்ச நேரம் வெயிலில் போட்டால் தான் அவனுக்கு உள்ளே போட்டால் தெரியுது. அவருக்கு வெளியே இருக்கிறவங்க இது கிளியராக தெரியுது. என்னத்துக்குன்னா நம்ம நாம் நடந்துக்கிறது, நாம் உட்காந்துக்கிறது, நாம் நின்றுக்கிறது, நாம் சாப்பிட்டுக்கிறது எல்லாமே ஆன்மீகத்துக்கு ஒத்து ஒரு மாதிரி ஒரு கலாச்சாரம் உருவாக்கணும். என்னத்துக்குன்னா இந்த கலாச்சாரத்தில் ஒரே ஒரு நோக்கம், நீங்கள் என்னமோ பண்ணிக்கிங்க, நீங்கள் டான்ஸ் ஆடிக்கலாம், இன்னொருத்தர் பாட்டு பாடிக்கலாம், இன்னொருத்தர் தொழில் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், இன்னொருத்தர் ராஜ்யம் கட்டிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். என்ன பண்ணாலும் ஒரே ஒரு நோக்கம், முக்தி அடையணும்னு ஒரே நோக்கம். இந்த நோக்கம் எந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்களான்னா, உட்காரது எப்படி, நிற்கிறது எப்படி, சாப்பிட்றது எப்படி, மூச்சு எடுக்கிறது எப்படி, எல்லாமே நமக்குள்ள கலாச்சாரத்தில் ஊறி வச்சுட்டாங்க. இந்த ஒரே ஒரு கலாச்சாரம் தான் விழிப்புணர்வாக உருவாக்கப்பட்ட க கலாச்சாரம். நம்ம நன்மைக்கு, நம்ம வளர்ச்சிக்கு, நம்ம விரிவடைகிறதுக்கு, நம்ம ஒரு எல்லாத்துக்கும் தாண்டி போகிற ஒரு சுதந்திரத்துக்கு போகணுன்ற ஒரே நோக்கத்தில், அந்த நோக்கத்தில் உருவாக்க விஞ்ஞானபூர்ணமாக உருவாக்கின கலாச்சாரம். அதை உருவாக்குன மாதிரியே இப்போ இருக்கிறதுன்னு சொல்ல முடியாது. இந்த டைம் போக போக பல விதமாக அது
மாறின்னு இருக்கு.
கசகசா போயிருக்குது கொஞ்சம். ஆனால் கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் அந்த அந்த ஒரு ஒரு நூல் இருக்குது.
பூரா ஃபேப்ரிக் இல்லைன்னா அங்கங்கே அந்த ஒரு நூல் இருக்குது. அந்த நூல் எடுக்க முடியல. அந்த நூல் வெளியிலேருந்து பார்க்குறவங்க தான் தெரியுது. இல்லை இங்கே விழிப்புணர்வாக வாழிருந்தால் தெரியுது, இல்லை வெளியிலேருந்து பார்த்தா தெரியுது. இங்கே சும்மா வாழ இருக்கிறவங்க இது கட்டுப்பாடாக தெரியுது. இது ஒரு நன்மையாக தெரியல, இது கட்டுப்பாடாக தெரியுது. அவர் இருக்கிறனால சுதந்திரமாக தெரியுது. கட்டாயமாக உலகத்தில் நம்ம நாடு ஒரு ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல்னு பேர் வாங்கியிருக்குது. இது சும்மா தற்செயலாக இந்த பேர் வரல நமக்கு. இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, இந்த Mark Twain பற்றி படிச்சிருக்கீங்க நீங்கள். அமெரிக்கன் லிட்ரேச்சர் படித்தே ஆயிருக்கணும். You are in United States. இந்த Mark Twain க்கு அமெரிக்காவில் இவர் ரொம்ப ஒரு கூர்மையான, ஒரு ரொம்ப புத்திசாலியான கூர்மையான மனம் இருக்கிற ஒரு அமெரிக்கன். இப்போ கூட அவருக்கு ஒரு மதிப்பு இருக்குது. இவ்வளோ வருடம் ஆனாலும் அவருக்கு அந்த மதிப்பு இருக்குது. இந்த Mark Twain க்கு இந்த india பற்றி, india வில் இருக்கிற இந்த மிஸ்டிசிசம், இந்த யோகா, இந்த இது எல்லாமே, இந்த ஆன்மீகம் அடிப்படையாக இது பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருந்தாங்க. அதனால வரணும்னு ஆசை ஆயிடுச்சு. இங்கே வந்தாங்க. அவர் ஒரு மூணரை மாதம் india வில் இருந்தாங்க. அவருக்கு இங்கே ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி கடிச்சாங்க. அவர் எல்லா இடத்துல கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாம் பார்த்துட்டு அவர் போகிறப்போ அவர் என்ன சொன்னாங்கன்னா, I'll say this in English. He said, anything that can ever be done, either by man or God, has been done in this land. என்னென்ன செய்ய முடியுமோ, மனிதனால என்ன செய்ய முடியுமோ, கடவுள்னால என்ன செய்ய என்ன செய்ய முடியுமோ, எல்லாமே இந்த நாட்டில் செய் செய்யப்பட்டிருக்குது. இது நம்ம நாட்டுக்கு எல்லாத்துக்கும் பெரிய பெருமை. இது is the greatest compliment that India could have received from anybody. <laughs> And it is true. In my experience it's true. Because இந்த ஆன்மீகம்னு சும்மா ஒரு மதத்து மாதிரி நாம் நடத்தலை, சும்மா ஏதோ ஒரு கருத்து மாதிரி நடத்தலை. நம்ம உடலில் எவ்வளோ செல் இருக்குதோ அந்த அவ்வளோ விதமான ஆன்மீகம் இருக்குது இந்த நாட்டில். ஏன்னா அதுக்குன்னா உங்கள் உடலில் இருக்க ஒரு ஒரு அணுவும் ஒரு கதம்தான். எந்த கதத்தில் வேணாலும் போய்க்கலாம், எந்த கதத்தில் வேணாலும் போய்க்கலாம். நாம் கண் திறந்து போய்க்கலாம், கண்ணை மூடி போய்க்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மனிதனுடைய உள்நிலை பற்றி இந்த ஹியூமன் மெக்கானிசம்ன்றது ஆழமாக உணர்ந்த ஒரே ஒரு கலாச்சாரம்னா இதுதான். அந்த அந்த உணர்வு, அந்த விஞ்ஞானம் கலாச்சாரத்தில் ஓரளவுக்கு ஒட்டி இருக்குது.
ரொம்ப ஆழமாக ஒட்டிருந்தது ஒரு காலத்தில், இப்போது கொஞ்சம் எல்லாம் கசிஞ்சு போச்சு. என்னதுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் எல்லாம் எப்படி எப்படியோ பண்ணி போட்டாங்க. ரொம்ப விஞ்ஞானபூர்ணமாக உருவாக்குன தன்மை எல்லாமே ஒரு சடங்காக பண்ணி போட்டாங்க. சடங்கு எப்போ ஆயிடுச்சுன்னா, ஒரு ஒரு தலைமுறை வந்தப்போ புது தலைமுறை இது என்னத்துக்கு அது என்னத்துக்குன்னு கேள்வி கேட்டு பாதி பாதி முழுமையாக விட மாட்டாங்க, பாதி பாதி விடுவாங்க. அப்படி தானே? உங்கள் தாய் தந்தை என்ன பண்ணியிருந்தாங்களோ சடங்கு, அது நீங்கள் முழுமையாக விட மாட்டீங்க, பாதி விட்டுடுவீங்க. அந்த பாதி விட்டு உங்களோட பாதி சேர்த்து இப்படி ஒரு ஒரு தலைமுறைக்கும் நடந்து நடந்து அது விசித்திரமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் ஒரு ஆழமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் விஞ்ஞானபூர்ணமாக மனிதன் வளர்ச்சிக்கு எது தேவையோ அது மட்டும் தான் சொன்னாங்க. அதனால கட்டாயமாக ஒரு ஆன்மீகத்தை அடிப்படை இருக்குது. அதோடைய பயன் நாம் இப்போ கூட உணர்ந்திருக்கிறோம். ஆனால் அது விழிப்புணர்வாக கொண்டு வந்ததாக முழு பயன் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ஷோ, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஷோகேஸாக தான் இருக்கிறோம் நாம். ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காது, ஸ்பிரிச்சுவல் ஷோகேஸாக இருப்போம்.